இந்த டுவெண்ட்டி பர்சன்ட் யார் அறுவடை பண்றாங்கிறது தான் பிரச்சனை. இந்த ஃபார்ட்டி பிளஸ் ஃபார்ட்டி எயிட்டியே வந்து யாரும் ஒன்று இவங்க நாற்பத்தொன்று போனால் அவங்க முப்பத்தொன்பது வருவாங்க அப்படிங்கிற அந்த யூக்கில் தான் போவாங்க. இந்த டுவெண்ட்டியை யார் அடைகிறா அப்படிங்கிறது தான் இருந்தது. டுவெண்ட்டியை ஒரு நாலு பேருக்கு டார்கெட் பண்ணிடுவாங்க, ஆளுக்கு அஞ்சுல அவங்க போயிடுவாங்க, இவங்க சாலிட்டா ஜெயிச்சிருவாங்க. இப்போ பதினஞ்சு vijay எடுப்பாருங்கிற கணிப்பு வருது, கூட கூட செய்யலாம். அதை ஆமா இப்ப அதை இப்போ அதை டேமேஜ் பண்ணும், பதினஞ்சே டேமேஜ் பண்ணும்.
கூடத்தான் செய்யும், குறைய வாய்ப்பு இல்லை. ஆனா இப்ப கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் விஜயுடைய மார்க்கெட்டு உயர்ந்து தான் செஞ்சிருக்கு. மார்க்கெட்னா மக்களிடத்திலே செல்வாக்கு அதிகமா இருக்குங்கிற.
மக்கள் மத்தியில செல்வாக்கு ஆகி இருக்குது. அவருக்கும் முன்கூட்டியே அரசியல் பயிற்சி கிடைச்சிருக்கு.
ஆ கண்டிப்பா
அவருக்கு தேர்தலுக்கு முன்னாடியே பயிற்சி கிடைச்சிருச்சு.
பயிற்சி கிடைச்சது. இவங்க என்னென்ன என்னென்ன செய்வாங்க
இது வந்து அப்ப கிடைச்சிருந்தா அவர் இன்னும் பாதிக்க கிடைச்சிருப்பாரு. இப்ப தேர்தலுக்கு இன்னும் ஆறு ஏழு மாசம் இருக்கு, அவருக்கு ஒரு பயிற்சி கிடைச்சிருச்சு.
இருக்கு
இப்ப அதுதான் நம்ம போன வீடியோவில் பேசணும். முந்தின வீடியோவில் நம்ம vijay வந்து அந்த விழுப்புரம் பிரச்சாரத்துக்கு போகும்போது அப்ப நம்ம பச்சை தமிழர்ல யூடியூப்ல நம்ம பேசுனது அப்ப அதுதான் சொன்னோம்.
பேசணும். ஆமா கண்டிப்பா
vijay வந்து இரண்டாம் கட்ட தலைவர்களை முன்னிறுத்தவில்லை, அரசியல் கட்டமைப்பை சரி செய்யவில்லை. நம்ம சொன்னது எல்லாமே, நம்ம அன்னைக்கு பேசுன எல்லாமே இன்னைக்கு vijay வந்து சரி பண்றாரு.
அடுத்த சரி பண்றாரு
இன்னைக்கு அவர் சொல்லியிருக்காரு, நாங்க எல்லா மாவட்ட தலைவரையும் கூப்பிட்டு தனியா மாவட்ட தலைவரோடு நான் நேரடியா பேசிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற கருத்து இன்னைக்கு வருது.
வருது.
இரண்டாம் கட்ட தலைவர்கள்ல இன்னைக்கு தனியா ஒரு குழு, பத்து பேர் கொண்ட குழு எல்லாம் நாங்க போட்டிருக்கோம்னு சொல்றாரு. சோ நம்ம சொன்ன அந்த வீடியோல என்ன சொன்னோமோ அது அவ்வளவுமே நடந்திருக்கு.
அது நடந்திருக்கு, இப்ப நடந்திருக்கு.
அதை நீங்க அப்படியே ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா நம்ம அன்னைக்கு வீடியோல பேசின அத்தனையுமே vijay இதுல இப்படிதான் நடக்கும்னு சொன்னோம். நீ இந்த மாதிரி இவங்க தப்பு பண்ணனால் அடுத்து இந்த மாதிரி நடக்கும் அப்படிங்கிறதே நம்ம வந்து ஒரு ஞானி எப்படி சொல்லுவானோ அப்படி நம்ம சொல்லிக்கிறோம் அந்த வீடியோல. அதை அங்கே அதே தான் இப்ப நடந்தது. அது முன்னாடியே அவருக்கு நடந்துருச்சு. இப்ப நடந்ததுனால இப்ப வந்து அவர் வந்து பக்குவப்படுத்துறாரு.